ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை Jodhidar சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. செப்டம்பர் மாத ராசி பலன்கள். துலாம் ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எத்தகைய பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். ராசிநாதன் சுக்கிரன் இந்த மாதம் நீச்ச நிலையில் இருந்தாலும் கேதுவுடன் சேர்ந்தாலும் முழு சுபக்கிரகமான குரு பார்வையை பெறுவது சிறப்பானதுங்க. நீங்கள் வந்து பலமான ஆள் தான். தொழில், வருமானம், குடும்ப அமைப்பு எல்லாமே நல்லா இருக்க போகுது இந்த மாதம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு செல்ல எண்ணங்கள் இந்த மாதம் உருவாகும். உங்கள் தசாபுத்தி சரியாக இருந்தால் இந்த மாதம் போவீங்க. தசாபுத்தி முக்கியம். இப்போ எண்ணங்களாவது உருவாகும், அடித்தளமிடும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. குடும்பத்தில் வாழ்க்கை துணையால் பிரயோஜனம் உண்டு. இந்த துளாராசி ஆண்களாக இருந்தால் பெண்களால், மனைவியால் யோகங்கள் உண்டு. மனைவி யோசனை செயல்படுத்துவீங்க. பெண்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தால் ஆண்களுடைய யோசனைப்படி குடும்பங்கள் நன்றாக வரும். வாழ்க்கை துணை வாழ்க்கை துணையால் நலங்கள் ஏற்படும். வேலையில் கொஞ்சம் அக்கறை காட்டணும். வெளிச்சம் இருட்டு இவ்வளோதான். தொழில் நல்லா இருக்குது, வேலையில் கொஞ்சம் அக்கறை காட்டணுமுங்க. இந்த சனி செவ்வாயெல்லாம் சம்மந்தப்பட்டுச்சுன்னா மந்தப்படுத்தும். குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன்லாம் இருந்தால் நம்மளை கை தூக்கி விடும். இப்படிங்கிறத எளிமையாக தான் சொல்கிறேன். இப்படி தெரிஞ்சுக்கிறணும். ஜோசியம் வந்து எளிமையானது தான். அதை புரிஞ்சுக்கிற விதம் புரிஞ்சுக்கிட்டோம்னா அப்போ டக்கு டக்குன்னு பலனை சொல்லலாம். செப்டம்பர் இருபதாம் தேதியிலிருந்து எதுலேயும் உங்களுக்கு மேன்மை உண்டு. தொழில், வியாபாரம், வருமானம், வெளிநாட்டில் செல்வது, கடையை மாற்றுறது, தொழில்களை நீங்கள் மாற்றி அமைக்கிற எண்ணங்களும் கண்டிப்பாக இந்த மாதம் உண்டு. சந்திராஷ்டமம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை ஆறு ஒன்பது முதல் இருபத்தி நான்காம் தேதி காலை ஒம்பது ஐம்பத்தஞ்சு வரை. சந்திராஷ்டமம்னா என்ன? மனது இடரும். புதிய முயற்சிகளை அப்போது பிள்ளையார் சொல்லி புது புதிய முயற்சி எடுக்கும் பொழுது நம்ம மனம் மனத்தில் தானே எல்லாமே செய்யும். நம்ம மனம் மூலமாக தான் எல்லாமே நடக்குது. அப்போ அது எட்டில் போகும்போது கொஞ்சம் இடரும். அந்த நேரத்தை நீங்கள் தவிர்த்துக்கிறணும். நீங்கள் வந்து இப்போ ஸ்ரீ தன்ம தன்வந்திரி பகவானுக்கு நெய் விளக்கேற்றி வழிபடலாம். தன்வந்திரி மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அது வசதிக்கு தகுந்தவாறு. அப்போ இந்த மாதம் வந்து என்னைக்கு ராசிநாதன் குருபார்வையில் இருக்காரோ மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் குடும்பம், தொழில், வருமானம் அனைத்திலும் மிகச் சிறப்பாக இருக்க போகிறது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.